இந்த ஒரு வார காலத்தில் தமிழ்நாடு முழுவதும் தமிழ் மொழியையும் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களின் பங்களிப்பையும் கொண்டாடும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறும்.
27 பேருக்கு ஒரு இந்த பேப்பர்.
கவியரங்கங்கள் மற்றும் இலக்கிய கருத்தரங்கங்கள் எல்லாருக்கும் எல்லாம் என்று இருப்பதான இடம் நோக்கி நடக்கின்றது இந்த வையம் என்ற பாவேந்தரின் கவிதை வரிகளை மையப்படுத்தி அனைத்து மாவட்டங்களிலும் கவியரங்கங்கள் மற்றும் கருத்தரங்கங்கள் நடைபெறும். அவரை என்னாலும் தமிழினம் வணங்கி போற்றும் பாவேந்தரின் கவிதைகளால் இனிய இசைநயம் உண்டு. அவை உணர்த்தும் கருத்துக்களில் உணர்ச்சி புயல் வீசும். எளிமையான சொற்களின் மூலமாக வலிமையான கருத்துக்களை சொன்னார். எளிய சொற்களை அவருடைய கவிதைகள் அமையும் போது நிகரற்ற வேகம் கொண்டு நிற்கும் ஆற்றல் கூறிய கருவிகளாகிவிடும். எனவேதான் அவரது கருத்துக்கள் கவிதைகளாக மட்டுமில்லாமல் கருத்து கருவிகளாக இன்றும் இருக்கின்றன. புரட்சி கவிஞர் பாரதிதாசன் தனது வாழ்நாளில் பல இளையவர்களை கவிஞர்களாகி கண்டறிந்து ஊக்கப்படுத்தி தமிழுக்கு அறிமுகம் செய்து வைத்தார். 100க்கும் மேற்பட்ட கவிஞர்களை பாரதிதாசன் பரம்பரை என்று அழைத்து மகிழ்கின்றோம். இத்தகைய பாரதிதாசன் பரம்பரை கவிஞர்கள் தமிழை உயர்த்திய உயரம் அதிகம். இத்தனை சிறப்புக்குரிய தமிழ்தாயின் தவப்புதல்வர்களில் ஒருவரான பாவேந்தரின் பிறந்த நாளை முன்னிட்டு வரும் ஏப்ரல் 29 முதல் மே 5 வரை ஒரு வார காலத்திற்கு தமிழ் வார விழா கொண்டாடப்படும் என்பதை இந்த பேரவையில் அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.